இப்போ கிராமர் ஃபேமிலியோட கதையை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு ஊர்ல கிராமர் கிராமர்னு ஒரு ஃபேமிலி இருந்துச்சு. அந்த ஃபேமிலியோட தலைவரோட பேரு மிஸ்டர் நவுன், தலைவியோட பேரு மிஸ்ஸஸ் வேர்ப். இவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருந்தாங்க. பையனோட பேரு பிரணவுன். பிரணவுன் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நவுன் இல்லாத இடத்துல இருந்து அந்த நவுன் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையுமே பிரணவுன் கவனிச்சுக்கும். இப்போ இந்த அட்ஜெக்டிவ்ஸ் அட்வர்ப் அப்படிங்கிறது இவங்களோட ரெண்டு பொண்ணுங்க, டாட்டர்ஸ். இதுல ஃபர்ஸ்ட் அட்ஜெக்டிவ் வந்து நவுனோட செல்லம், அவங்க அப்பாவோட செல்லம். அதனால அட்ஜெக்டிவ் என்ன பண்ணும்னா, அவங்க அப்பாவை பத்தின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஏதாவது கொடுக்கணும்னா அல்லது அவரை வந்து பிரைஸ் பண்றது எல்லாத்தையுமே இந்த அட்ஜெக்டிவ் பாத்துக்கும். நெக்ஸ்ட் அட்வர்ப் வந்து யாரோட செல்லம்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவோட செல்லம். அவங்க அம்மா யாரு? மிஸ்ஸஸ் வெர்ப். அவங்க அம்மாவோட செல்லம். அதனால அவங்க அம்மாவை பத்தின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அட்வர்ப்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரியா? இப்போ இந்த ஃபேமிலிக்கு ரெண்டு சர்வன்ட்ஸ் இருக்காங்க. First one preposition. ப்ரிபோசிஷனோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஃபேமிலிக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை ப்ரிபோசிஷன் தான் டிசைட் பண்ணும். பிளஸ் எந்த இடத்துல இருக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே ப்ரிபோசிஷன் தான் டிசைட் பண்ணும். இதுதான் சீஃப் சர்வன்ட்ஸ். நெக்ஸ்ட் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கன்ஜங்ஷன். கன்ஜங்ஷனோட வேலை என்னன்னா, இந்த ஃபேமிலிக்குள்ளேயோ அல்லது இவங்க இவங்களுக்குள்ளேயோ ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இடையில நின்னு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுவான், சேர்த்து வச்சிரும். சரியா? நெக்ஸ்ட் இந்த இன்டர்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இந்த ஃபேமிலியோட வெல்விஷர்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் எந்த ஒரு துக்கமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த இன்டர்ஜெக்ஷனுக்கு தெரியாம இந்த ஃபேமிலியில எதுவுமே நடக்காது. இதுதான் இந்த கிராமர் ஃபேமிலியோட ஸ்டோரி. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? Come, let's find the grammar family in this sentence. இந்த சென்டென்ஸ்ல ஃபர்ஸ்ட் கிராமர் ஃபேமிலியோட தலைவர் யாரு? நவுன். நவுன் அப்படின்னா பெயர் சொல். பெயர் சொல் இந்த சென்டென்ஸ்ல எங்க இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, பால். பால் அப்படிங்கிறது நவுன், இது பெயர் சொல். கிராமர் ஃபேமிலியோட தலைவி யாரு? வேர்ப். வேர்ப் அப்படின்னா வினைச்சொல். வினைச்சொல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, she quickly ran. Ran அப்படின்னா ஓடுறதுன்னு அர்த்தம். ஓடுறதுன்னா வினைச்சொல், இது வேர்ப். வேற ஏதாவது இருக்குதா? இல்ல. டிராப்டு. டிராப்டுனா கீழே விடுறது அப்படின்னு அர்த்தம். டிராப்டுங்கிறது வினைச்சொல் தான். சோ இதுவும் வேர்ப்.
இப்போ இந்த she pronoun.
இப்போ இது எதுக்காக யூஸ் பண்றதுன்னா ஒரு நவுனுக்கு பதிலா யூஸ் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் ஷீலா, மாலா அப்படிங்கிற ஒரு கேர்ளோட நேமுக்கு பதிலா நம்ம இந்த ஷீ அப்படிங்கிறத நம்ம எப்பவும் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சோ இது ப்ரொனவுன் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பால் அப்படிங்கிறது நவுன். வெறும் பால்னு சொன்னாலே நமக்கு புரியும். ரெட் அண்ட் then big, இது ரெண்டுமே இந்த பாலை பத்தின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. அதாவது வந்து ரெட் கலர் பால் அப்படின்னு சொல்லுது. சோ நவுனை பத்தி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்தா அதை என்னன்னு சொல்லுவோம்? அட்ஜெக்டிவ். அதாவது வந்து நவுனோட செல்ல பொண்ணு யாரு? அட்ஜெக்டிவ். சோ இது அட்ஜெக்டிவ், இதுவும் அட்ஜெக்டிவ் தான். நெக்ஸ்ட் இதுவும் பிக் அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். சோ இதுவும் அட்ஜெக்டிவ் தான். நெக்ஸ்ட் இது வேர்ப்னு சொல்றோம் இல்லையா, வேர்பு பத்தின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஏதாவது கொடுக்குதான்னு பார்க்கலாம். Dropped it softly.
சாஃப்ட்லினா மெதுவாக, எப்படி விழுந்துச்சு அப்படிங்கறத பத்தி தான் கொடுத்திருக்காங்க. சோ இத பத்தின இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. சோ வேர்ப பத்தின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
அட்வர்ப் அப்படின்னு சொல்லுவோம்.
இட் அப்படிங்கறதும் ப்ரனவுன் தான். ஏன் எதனால ப்ரனவுன் பாத்தீங்கன்னா இந்த இட் அப்படிங்கிறது இந்த பாலை ரெஃபர் பண்ணுது. சோ பாலுங்கிற வேர்டு இல்லாத இடத்துல இட் வர்றதுனால இத ப்ரனவுன் அப்படின்னு சொல்றோம். வேற என்ன வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. வாவ் அப்படிங்கிறது வாவ், ஆச்சரியமா ஒரு விஷயத்த பாக்குறது, சந்தோஷமா பாக்குறது. சோ இத நம்ம இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்றோம். Next one, she quickly ran. எப்படி ரேன் பண்ணாங்களா? ரொம்ப வேகமா ரேன் பண்ணாங்களாம். அப்ப ரேனை பத்தி எப்படி ரேன் பண்ணாங்கன்னு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுனால இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அட்வர்ப் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நவுனை பத்தி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துச்சுனாலோ அல்லது அதை ஏதாவது பிரைஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுனாலோ அதை நம்ம அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். இதுவே வேர்பை பத்தி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துச்சுன்னா அதை நம்ம அட்வர்ப் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஓவர் அப்படிங்கிறது ப்ரிப்போசிஷன். ப்ரிப்போசிஷன் உங்களுக்கே தெரியும், சீஃப் சர்வெண்ட் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓவர் அப்படின்னா ரேன் ஓவர்னா அதுக்கு மேலாக, மேல போச்சு அப்படிங்கிறது தான். சோ இதை நம்ம ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்றோம். த அப்படிங்கிறது ஆர்டிக்கிள். இந்த ஆர்டிகல்ஸ் நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அ, அண்ட், தி இது மூணையும் நம்ம எப்பவும் ஆர்டிகல்ஸ் சொல்லுவோம். இப்ப இதுல பாக்கி என்ன வேர்ட் இருக்கு? அண்ட் அப்படிங்கிற ஒரே ஒரு வேர்டு மட்டும் இருக்கு. இது இந்த நவுனையும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய சென்டென்சஸையும் நடுவுல நின்னு இணைச்சு வைக்குது. இத நம்ம கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். சோ இப்ப இந்த கிராமர் ஃபேமிலியில இருக்கிற ஒவ்வொரு வேர்டும் எப்படி வந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியரா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்க. வாவ் அப்படிங்கிறது இன்டர்ஜெக்ஷன், ஷீலா அப்படிங்கிறது நேமிங் வேர்ட், நவுன். குவிக்லி என்ன குவிக்லி? குவிக்லினா வேகமாகன்னு தெரியுது. என்ன குவிக்லி?
எழுதுனது
குவிக்கா எழுதுனாங்க. எழுதுறது அப்படிங்கிறது வேர்ப் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வேகமா எழுதுனாங்க அப்படின்னு சொன்னா இது அட்வர்ப். நெக்ஸ்ட் ஒன் அ அப்படின்னா ஆர்டிகல் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்.
போம் அப்படிங்கிறதும் நவுன் தான். சாதாரணமா போம் சொன்னா போதும். ஃபேமஸ் போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால இந்த இடத்துல ஃபேமஸ் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ், எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுனால நவுனை பத்தி.
You see the sentence, you find the verb and adverb. You comment your answers below.